இந்த காலை வேளையிலே தேவனுடைய வேத வாக்கியங்களை கேட்கும்படியாக, தியானிக்கும்படியாக கூடி அமர்ந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காலை பொழுதிலும் கூட நாம் தியானிக்க போகிற காரியமானது அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் வசனம் 31 வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் வசனம் 31, ஆனபடியால் நான் 3 வருஷ காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோடே இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லிக் கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள். அப்ப நாம் இன்று தியானிக்க போகிற காரியமானது இடைவிடாமல் என்ற வார்த்தையை நாம் இன்று பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த காரியமானது மிகவும் ஒரு முக்கியமான பங்களிப்பாக இருக்கிறது. நாம் கொடுக்கின்ற ஒவ்வொரு இடைவெளியும் யாருக்கு சாதகமாக அமைகிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் கொடுக்கின்ற ஒவ்வொரு இடைவெளியும் யாருக்கு பாதகமாக அமைகிறது என்பதையும் நாம் கண்காணிக்க வேண்டியது மிகுந்த அவசியம் இருக்கிறது. அப்ப நாம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் இது போன்ற வேதத்தை தியானிப்பதிலும் தேவனுடைய வார்த்தையை நாம் நம்முடைய செவிகளில் ஏற்றுவதிலும் நாம் மிகுந்த கவனமாய் இருக்க வேண்டும். அவங்க சொல்லும் பொழுது இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லி கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள். அப்ப ஏன் ஒவ்வொரு மனிதனுக்கும் இடைவிடாமல் புத்தி சொல்வது மிகுந்த அவசியமா இருக்கிறது? அப்ப இந்த பொல்லாத உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு ஒரு புத்திமதியானது மிகவும் அவசியமா இருக்கிறது. நாம் பாவம் செய்யாமல் இருப்பதற்கும் நம்மை நாமே பரிசுத்தமாய் காத்துக் கொள்வதற்கும் அது மிகுந்த உதவிகரமாய் இருக்கிறது. அப்ப அந்த இடைவிடாமல் என்று சொல்லும் பொழுது நாம் எப்பொழுதும் அவருடைய வேதத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் அந்த புத்திமதியை நமக்குள்ளாக தியானித்து பார்க்க வேண்டும். அப்ப அந்த இடைவிடாமல் என்று சொல்லும் பொழுது அந்த இடைவெளியை நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அங்கே நாம் பாவம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பானது அங்கே அதிகமாக இருக்கிறது. அப்ப எதுக்காக நாம் ஒவ்வொருவரும் வாரத்தின் முதல் நாள் தோறும் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம்? அது பத்தாது என்பதை நாம் அறிந்து நாம் இடை நாட்களிலும் நம் வேத வகுப்பை நாம் ஏற்படுத்துகிறோம். ஒரு சில நேரங்களில் ஒரு சில வீடுகளில் மாலைதோறும் வேத வகுப்பை நாம் ஏற்படுத்துகிறோம். அப்ப இப்படியாக நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே கட்டுவிக்கப்படும்படியாக நாம் வேத வசனத்தை நாம் அதிகமாய் தியானிக்க வேண்டும். அப்ப அந்த இடைவெளியை நாம் விடும் பொழுது அந்த இடைவெளியிலே அங்கே யார் நிரப்புகிறார்கள், அங்கே யார் உள்ளே வருவதற்கான ஒரு வாய்ப்பானது இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இங்க அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் வசனம் 29, 30 வாசிக்கும் பொழுது அங்கே நாம் இடைவெளியை ஏற்படுத்தும் பொழுது அங்கே யார் உள்ளே வருகிறார்கள்?
29ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, நான் போன பின்பு மந்தையை தப்பவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். அப்ப எதற்காக அந்த இடைவெளியானது இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த இடைவெளி நாம் விடும் பொழுது அங்கே உள்ளே கொடிதான ஓநாய்கள் நம்மிடத்தில் வரும். அப்ப இன்றைக்கு நாம் ஒரு சின்ன கேப் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த சமயத்துல சாத்தான் நம்முடைய இருதயத்தை மாற்றக்கூடிய ஒரு பலம் வாய்ந்தவனாய் காணப்படுகிறான். அப்ப அந்த இடைவெளி நாம் விடும் பொழுது அங்கே நாம் சாத்தான் பக்கமாக திரும்பி செல்வதற்கான ஒரு வாய்ப்பானது அங்கே ஏற்படுத்துகிறது. அதனாலே நாம் இடைவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டியது மிகுந்த அவசியமாயிருக்கிறது. அப்ப அந்த புத்திமதியை சொல்வதை நாம் மறந்துவிட்டோம் என்று சொன்னால் அங்கே சாத்தான் உள்ளே வருவதற்கான ஒரு வாய்ப்பை நாமே நாமே ஏற்படுத்திக் கொடுக்கிறோம். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் வசனம் 30 வாசிக்கும் பொழுது, உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். அப்ப இப்படியாக நமக்குள்ளாகவே அங்கே சாத்தான் வேலையை செய்து நாம் கொடுக்கின்ற அந்த இடைவெளியை அவன் பயன்படுத்தி கொண்டு அவன் நம்மை வஞ்சிப்பதற்கான ஒரு வாய்ப்பை நாமே நாமே ஏற்படுத்தி கொடுக்கிறோம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளை நாம் என்ன சிந்தித்து பார்க்க வேண்டும்? இடைவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு வருவதை நாம் அதிகமாய் விரும்ப வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஆவிக்குரியவைகளை கட்டுவிக்கப்படுவதை நாம் அதிகமாய் விரும்ப வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனத்தை நாம் தியானிப்பதில் அதிகமான நேரத்தை நாம் செலவிட வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ இது மிகவும் ஒரு முக்கியமான காரியமா இருக்கிறது. இடைவிடாமல் நாம் தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க வேண்டியது நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியில, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு முக்கிய பங்களிப்பாய் இருக்கிறது. அப்ப முதல் முதல் வஞ்சிக்கப்பட்ட, முதல் முதல் உருவாக்கப்பட்ட மனுஷன் மனுஷி யார் என்று பார்க்கும் பொழுது ஆதாம் ஏவாள். அவர்கள் தான் முதல் முதல் இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்டவர்கள், சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அந்த ஏவாள் முதல் முதல் சர்ப்பமானது அவளை வஞ்சித்தது. அப்போ தேவனால் கொடுக்கப்பட்ட கட்டளையை மறந்து சாத்தான் பக்கமாக திரும்பி செல்வதற்கான ஒரு வாய்ப்பானது அங்கே ஏவாள் ஏற்படுத்தினாள். அப்ப நாம் இது போல சில சமயங்களில் நாம் இடைவெளி கொடுக்கும் பொழுது, நாம் அந்த இடைவெளி ஏற்படுத்தும் பொழுது அங்கே சாத்தான் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த இடைவெளி கொடுக்காமல் இருப்பதற்காக தான் நாம் இடைவிடாமல் தேவனுடைய வார்த்தைகளை நாம் ஒருவருக்கொருவர் சொல்லி நாம் கட்டுவிக்க வேண்டியது மிகுந்த அவசியமாக இருக்கிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் வசனம் 1-3 வரைக்கும் வாசிக்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன், நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள்.
அப்ப தேவன் கொடுத்த கட்டளையை அவள் பத்திரமாய் காத்து கொண்டிருந்தாள். தேவன் சொன்ன கட்டளையை மறவாமல் அதை பின்பற்றினாள். இது அவளுக்கு நன்றாகவே ஞாபகத்தில் இருந்தது. ஆனால் இருந்தாலும் அங்கே சர்ப்பம் அங்கே சொல்லும் பொழுது அந்த சர்ப்பத்தினுடைய வார்த்தையை கேட்பதற்கான ஒரு இடைவெளியை அங்கே ஏற்படுத்தினாள். அப்ப இங்கே சாத்தான் சர்ப்பமானது அந்த சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டு 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. இப்படியாக அங்கே சர்ப்பமானது அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அங்கே தேவனுடைய கட்டளையை மறந்து சாத்தான் பக்கமாக சர்ப்பம் பக்கமாக செல்லும்படியான ஒரு வாய்ப்பை அங்கே ஏற்படுத்தினாள். அப்போ 6ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது அவளும் வஞ்சிக்கப்பட்டாள், அதை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். 6ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். இப்படியாக நாம் இடைவெளி கொடுக்கும் பொழுது அந்த இடைவெளியை அவன் பயன்படுத்திக் கொள்கிறான். அந்த இடைவெளியை அவன் பயன்படுத்திக் கொள்ளாமல் இருக்கும்படியாக தான் நாம் இடைவிடாமல் தேவனுடைய வார்த்தைகளை நாம் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு வர வேண்டும். அப்ப இங்கே இந்த ஏவாளானவள் தேவனுடைய வார்த்தையின் பக்கமாக சாராமல் சர்வத்தினுடைய வார்த்தைகளை கேட்டு அந்த கனியை அவள் புசித்தாள். புசித்தது மாத்திரமல்லாமல் தன் புருஷனுக்கு கொடுத்தாள். அவனும் அவன் பக்கமாக ஏவாள் பக்கமாக சாயும்படியான ஒரு வாய்ப்பை அங்கே ஏற்படுத்தினாள். அப்ப நாம் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே யார் பக்கம் மூலமாகவும் யார் மூலமாகவும் அங்கே சாத்தான் உள்ளே நுழைய முடியும். நம்முடைய குடும்பத்தின் மூலமாகவோ அல்லது நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாகவோ இல்லை நம்ம படிக்கின்ற இடங்கள் மூலமாகவோ எந்த இடத்திலும் சரி அங்கே சாத்தானானவன் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. யார் மூலமாகவும் நாம் வஞ்சிக்கப்பட முடியும். அப்ப எல்லா நேரங்களிலும் நாம் ஜாக்கிரதையாக இருப்பதற்காக நாம் இடைவிடாமல் ஒருவருக்கொருவர் என்ன செய்ய வேண்டும், புத்தி சொல்லிக் கொண்டு வர வேண்டியது மிகுந்த அவசியமா இருக்கிறது. அப்போ தினந்தோறும் நாம் இது போல வகுப்பை நாம் ஏற்படுத்தும் பொழுது அங்கே தேவனுடைய வார்த்தையில தியானிப்பதற்கான ஒரு வாய்ப்பானது அங்கே அதிகமாக இருக்கிறது. அப்ப இப்படியாக நாம் இடைவிடாமல் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் என்ன செய்ய வேண்டும், புத்தி சொல்லிக் கொண்டு வர வேண்டும். அப்ப 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் வசனம் 3 வாசிக்கும் பொழுது அங்கே சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றி உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். அப்ப நாம் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து வராதபடிக்கு நாம் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏவாளை எப்படி அந்த சர்ப்பமானது தேவனிடத்திலிருந்து பிரித்ததோ அதே போல் நம்மை கிறிஸ்துவிடத்திலிருந்து பிரிக்க முடியாத வாய்ப்புகள் வரும் பொழுது நாம் என்ன செய்யக்கூடாது, நாம் விலகி செல்லக்கூடாது. அந்த இடைவெளியை அவன் பயன்படுத்தும் பொழுது நாம் அந்த இடைவெளியை நாம் தேவனுடைய வசனத்தின் மூலமாக நம்மை நாமே சீர்படுத்திக் கொள்ள வேண்டியது மிகுந்த அவசியமா இருக்கிறது.
அப்போ எந்த இடைவெளி கொடுக்கும் பொழுதுதான் நாம் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதர்களும் ஏமாறுகிறோம். அந்த இடைவெளியை நாம் பயன்படுத்தாமல் போகும் பொழுதுதான் நாம் ஒவ்வொருவரும் வஞ்சிக்கப்படுகிறோம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் வசனம் 25 வாசிக்கும் பொழுது, மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டு போனான். அப்ப அந்த களைகள் விதைக்கப்படுவதற்கான நேரங்காலம் என்ன என்று பார்க்கும் பொழுது மனுஷர் நித்திரை பண்ணுகையில். அப்ப நாம் சோர்ந்து போயிருக்கக்கூடிய சமயங்கள்ல, நாம ஒரு இடைவெளி கொடுக்கின்ற அந்த சமயங்கள்ல அங்கே சாத்தானானவன் உள்ளே வந்து தன்னுடைய வேலைகளை செய்து முடித்துவிட்டு அங்கே செல்லுகிறான். அப்ப நாம் தேவனுடைய வார்த்தையை மறந்து உலகத்தினுடைய பாவங்களை செய்வதற்கு நாம் துணிந்து செல்லும் பொழுது அங்கே நாம் என்ன செய்கிறோம்? ஒரு இடைவெளியை அவனுக்கு கொடுக்கிறோம். தேவனுடைய வேதத்தை தியானிக்க முடியாத ஒரு இடைவெளியை கொடுக்கும் பொழுது அந்த இடைவெளியை அவன் பயன்படுத்தி அங்கே அவன் களைகளை விதைத்து விட்டு செல்கிறான். அவன் நாம் பாவம் செய்யும்படியான நம்முடைய இருதயத்தை அவன் தூண்டி செல்லுகிறான். அப்ப தேவனுடைய பிள்ளைகளை நாம் இவையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த சமயங்களில் நாம் சோர்ந்து போகிறோம், எந்த சமயங்களில் நாம் ரொம்ப சோர்வாயிருந்து தேவனுடைய பிரமாணத்தை கை கொள்வதற்கு நாம் தவறுகிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அந்த சோர்வாய் இருக்கக்கூடிய சமயங்களிலே, களைப்பாய் இருக்கின்ற சமயங்களிலே, நித்திரை பண்ணக்கூடிய நேரங்களிலே அங்கே சாத்தானானவன் உள்ளே வந்து செல்லுகிறான். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் யாவரும் ஆவிக்குரியவைகளிலே மிகுந்த விழிப்பாய் இருக்க வேண்டியது அவசியம். இதற்காக தான் அங்கே அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது நாம் இடைவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு வருவதை நாம் என்ன செய்ய வேண்டும்? அதில் விழிப்பாய் இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. அப்ப நாம் தினந்தோறும் தேவனுடைய வேத வாக்கியங்களை தியானித்து பார்ப்போம். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த இடைவெளியை நாம் ஏற்படுத்தாமல் இருப்போம். அப்ப இங்கே ஏவாளானவள் வஞ்சிக்கப்பட்டாள், இங்கே களைகளானது விதைக்கப்பட்டது. அப்ப நாம் அந்த நேரங்களிலே நாம் வீழ்ந்து போகும் பொழுது, நாம் சோர்வாய் இருக்கும் பொழுது அங்கே சாத்தான் நமக்குள்ளாக ஒரு காரியங்களை செய்துவிட்டு செல்லுகிறான். அப்ப நாம் எல்லா நேரங்களிலும் மிகுந்த ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நம்மை கிறிஸ்துவினிடத்திலிருந்து பிரிக்கும்படியான வாய்ப்புகள் வரும் பொழுது நாம் பிரிக்கப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? மிகுந்த ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் வசனம் 8 வாசிக்கும் பொழுது, 6ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பரியேசு என்னும் பெயர் கொண்ட மாய வித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள். அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியு பவுல் என்னும் அதிபதினே கூட இருந்தான். அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவவசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான். அப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல கள்ள தீர்க்கதரிசிகளும் இருக்கிறார்கள், உறுதியா இருக்கக்கூடிய ஆத்துமாக்களும் இருக்கிறார்கள். அப்ப கள்ள தீர்க்கதரிசியா இருக்கக்கூடிய மனிதர்கள் நம்முடைய விசுவாசத்தை கவிழ்க்கும்படியான வாய்ப்புகளை அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப உறுதியா இருக்கக்கூடிய ஆத்துமாக்களாகிய நாம் கடைசி வரைக்கும் என்ன செய்ய வேண்டும்? உறுதியா இருக்க வேண்டும்.
இங்கே செர்கியு பவுல் ஒரு விவேகமுள்ள மனுஷனா இருக்கின்றான். அந்த மனுஷனையும் கூட அங்கே அவனுடைய விசுவாச திருப்பும்படியான ஒரு காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் வசனம் 8 வாசிக்கும் பொழுது அந்த மாய வித்தைக்காரன் என்ன செய்கிறான்? மாய வித்தைக்காரன் என்று அர்த்தம் கொள்ளும் பேரையுடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை விசுவாசம் என்று திருப்பும்படி வகை தேடி அவர்களோட எதிர்த்து நின்றான். அவ இப்படியாக நாம் உறுதியா இருந்தாலும் நம்மிடத்தில் நாம் ஒரு நேரங்காலத்தை கொடுக்கும் பொழுது, நாம் ஒரு சோர்வா இருக்கின்ற சமயங்களிலே நம்முடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடும்படியான சாத்தானானவன் அந்த கிரிகளை அங்கே செய்கிறான். அப்ப நாம் உறுதியா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பலமா இல்லாம, நம்ம துணிவா இல்லாம நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய பலத்துல சார்ந்து இல்லாம கடைசி வரைக்கும் ஜாக்கிரதையாய் விழிப்பா இருக்க வேண்டியது மிகுந்த அவசியமா இருக்கிறது. அப்போ நாம் ஒரு வீழ்ந்து போகக்கூடிய நேரங்கள் இருந்தாலும் சரி, இல்ல உறுதியா இருந்தாலும் சரி, சாத்தானானவன் எப்படியாவும் வஞ்சிப்பதற்கு அவன் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். அப்ப அந்த இடைவெளியை நாம் பயன்படுத்தும் பொழுது, ஒரு பெரிய இடைவெளியை கொடுக்கும் பொழுது அங்கே நிச்சயமாக சாத்தான் தன்னுடைய கிரியைகளை அவன் செய்வான். அப்ப இப்படியாக நாம் அவனுடைய கண்ணிக்கு பிடிபடாமல் இருப்பதற்கு என்ன செய்ய, நீங்கள் நானும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அவன் பிரதானமாக பிடிக்கின்ற காரியமானது ஒரு உறுதி இல்லாத ஆத்துமாக்களை. 2 பேர் 2ஆம் அதிகாரம் வசனம் 14 வாசிக்கும் பொழுது, விபசார மயக்கத்தால் நிறைந்தவைகளும் பாவத்தை விட்டு ஓயாதவர்களுமாய் இருக்கிற கண்களை உடையவர்கள் உறுதி இல்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசையில் பழகின இருதயத்தினுடைய சாபத்தின் பிள்ளைகள். அப்போ அவன் பிரதானமாக பிடிக்கின்ற காரியமானது உறுதி இல்லாத ஆத்துமாக்களை. அப்ப நாம் எப்படிப்பட்ட ஆத்துமாக்களா இருக்கிறோம்? உறுதி உள்ளவர்களா இருக்கிறோமா அல்லது உறுதி இல்லாதவர்களா இருக்கிறோமா? உறுதி இல்லாதவர்களா இருந்தோம் என்று சொன்னால் நாம் சோர்வான ஒரு பிள்ளைகளாக காணப்படுகிறோம். அந்த சோர்வை நாம் வெளிப்படுத்தும் பொழுது, அந்த இடைவெளியை நாம் காண்பிக்கும் பொழுது, அங்கே நிச்சயமாக சாத்தான் நமக்குள்ளான ஒரு கிரியைகளை அவன் விதைத்து விட்டு போகிறான். அப்ப நாம் பிடிபடாமல் இருப்பதற்காக, சாத்தானுடைய வலையில் விழுந்து போகாமல் இருப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் இடைவிடாமல் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி நாம் புத்தி சொல்லி கொண்டு வர வேண்டியது மிகுந்த அவசியமா இருக்கிறது. அப்போ நம்ம நிறைய நேரங்களை பார்க்க முடியும், இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு பில்டிங் எப்படி விழுந்து விழுது, இல்லை இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் எப்படி டக்குன்னு இந்த காரியங்களை செய்கிறாரு அப்படின்னு யோசிக்க முடியும். அப்போ இதுக்கான காரணமானது என்ன? அப்ப நாம் கொடுக்கின்ற அந்த இடைவெளியானது அங்கே பயன்படுத்தப்படுகிறது. கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் வசனம் 6 வாசிக்கும் பொழுது, உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்துக்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். அப்ப ஏன் ஒரு ஆச்சரியமானது அங்கே வருகிறது?
அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தவங்க திடீர்னு என்ன பண்றாங்க, சீக்கிரமா அவ்வளோ சீக்கிரத்துல வீழ்ந்து போறாங்க. அப்போ பூமிக்குரியவைகளை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தன்மையானது இருக்கிறது. அதனுடைய தன்மையை இழப்பதற்கு ஒரு காலகட்டமும் இருக்கிறது. அந்தந்த காலகட்டத்துல அதனுடைய தன்மையானதை அது இழக்கும். அப்ப அது சீக்கிரத்துல தன்மையை இழக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம், ஒரு சந்தேகப்படுகிறோம், எதனாலே இவ்வளவு சீக்கிரமாய் இந்த காரியங்களானது நடந்தது. அப்ப நாம் ஆவிக்குரிய வகையில நாம் உறுதியுள்ள ஆத்மாக்களா இருக்கும் பொழுது திடீர்னு அந்த மக்கள் என்ன செய்றாங்க, டக்குன்னு வேற பக்கமா சென்று பாவங்களை செய்கிறார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு ஆச்சரியம் வருகிறது, எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்த மனுஷன் திடீர்னு இப்படி இந்த தவறை செய்கிறான். அப்ப நாம் அதுபோல நம்முடைய தன்மைகளை இழந்து போகாமல் இருக்க வேண்டியது என்ன செய்ய வேண்டியது மிகுந்த அவசியமா இருக்கிறது. அப்ப சாத்தானால் வஞ்சிக்கப்படாமல் இருப்பதற்காக நீங்கள் நானும் மிகுந்த விழிப்பா என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்துக்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். அப்ப சாத்தான் எவ்வளவு குயிக்கா இங்கே வேலைகளை செய்கிறான், எவ்வளவு துரிதமாக தன்னுடைய கிரியைகளை அங்கே காண்பிக்கிறான். நாம் கொடுக்கின்ற அந்த சின்ன கேப்ல அவன் எவ்வளவு சீக்கிரமா தன்னுடைய வேலைகளை அவன் செய்து முடிக்கிறான். அப்ப நாம் மிகுந்த ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், நாம் மிகுந்த விழிப்பாயும் இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வகையிலே என்று சொல்லும் பொழுது நம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சாத்தானுக்கு ஒருபோதும் இடமளிக்காமல் நாம் இருக்க வேண்டும். அப்ப அந்த இடமளிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இடமளிக்காமல் இடைவிடாமல் தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் நானும் தியானித்து பார்க்க வேண்டும். அப்ப நம்ம இடைவெளியை கொடுக்கும் பொழுது அங்கே நாம் நிச்சயமாகவே அழிந்து விடுவோம். லூக்கா 17ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது லூக்கா 17ஆம் அதிகாரம் வசனம் 32 லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். அப்ப நாம் ஏன் லோத்தின் மனைவி நினைத்துக் கொள்ள வேண்டும்? அவள் என்ன செய்தால், அங்கே தூதர்கள் வந்து சாத்தானுடைய லோத்தினுடைய கையை பிடித்து அங்கே பட்டணத்திலிருந்து வெளியே அழைத்துக் கொண்டு போகும் பொழுது அங்கே லோத்தின் மனைவி செய்த செயலானது என்ன? ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் வசனம் 26 வாசிக்கும் பொழுது அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூண் ஆனாள். அப்ப நாம் இது போல நாம் உலகத்தினுடைய காரியங்களுக்காக நாம் ஒரு சின்ன கேப்ல நாம் வீழ்ந்து போகும் பொழுது, நாம் ஏமாற்றம் அடையும் பொழுது, நாம் இந்த பக்கமாக திரும்பி நம்முடைய திசையான திருப்பப்படும் பொழுது நாம் என்ன செய்கிறோம், அங்கே வீழ்ந்து போகிறோம். அப்ப லோத்தின் மனைவி பூமிக்குரிய பொருள்களுக்காக அவள் திரும்பி பார்த்து அங்கே உப்பு தூண் ஆனாள். அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்முடைய ஜீவனை நாம் இழந்து போகாமல் இருப்பதற்காக நாம் இடைவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு வர வேண்டும். இது போல வஞ்சிக்கப்படுவதற்கு, இது போல திசை திருப்பப்படுவதற்கு நமக்கு வாய்ப்புகள் வரும் பொழுது நாம் அந்த நேரங்களிலே நாம் மிகுந்த விழிப்பாய் இருக்க வேண்டும். மிகுந்த விழிப்பாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இருதயத்துக்குள்ளாக நம்முடைய எண்ணங்களிலே ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தைகள் ஓடிக்கொண்டிருக்கவே வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நாம் பாவம் செய்யக்கூடிய சமயங்களிலே நாம் விழிப்படுவதற்கு அது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப எல்லா நேரங்களிலும் நீங்கள் நானும் மிகுந்த ஜாக்கிரதையாயும் விழிப்பாயிருக்க வேண்டும்.
எந்த செகண்ட்லயும் நாம் ஏமாற்றப்படலாம், எந்த செகண்ட்லயும் நாம் வஞ்சிக்கப்படலாம். இன்றைக்கு உலகத்துல அநேகமான திருட்டுகள் நடக்கிறது. அநேகமான நேரங்களில் வயதானவர்களை ஏமாற்றக்கூடிய அநேக வாலிபர்கள் இருக்கிறார்கள். அப்ப எப்படியாக ஒரு செகண்ட்ல அவர்களை ஏமாற்றி செல்ல முடியும்? எதை சொன்னாலும் நம்பக்கூடிய பெரியவர்கள் இருக்கிறார்கள், எதை சொன்னாலும் நம்பக்கூடிய சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க. எல்லாரும் ஏமாற்றி செல்வதற்கு அநேகமான கூட்டங்கள் அலைந்து செல்கிறது. அப்போ நம்ம ஒரு செகண்ட்ல நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா ஏகப்பட்ட நஷ்டமானது நமக்கு ஏற்படும். அப்ப கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் வசனம் 5 வாசிக்கும் பொழுது, சுவிசேஷின் சத்தியம் உங்களிடத்தில் நிலைத்திருக்கும்படி நாங்கள் ஒரு நாளிகையாகிலும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இணங்கவில்லை. அப்போ ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நாளிகையும் நமக்கு மிகுந்த முக்கியமாக இருக்கிறது. அந்த ஒவ்வொரு நாளிகையிலும் நாம் வீழ்ந்து போனோம் என்று சொன்னால், அந்த இடைவெளியை அங்கே நாம் வெளியே கொடுக்கும் பொழுது, சாத்தானை கொடுக்கும் பொழுது அங்கே சாத்தான் உள்ளே வந்து தன்னுடைய காரியங்களை செய்வான். அப்போ ஒவ்வொரு நாளிகையும் நாம் சாத்தானுக்கு இணங்கி போகாமல் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கின்ற பிள்ளைகளாக நீங்கள் நான் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அப்ப இதற்காக தான் நாம் சொன்னோம், இடைவிடாமல் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி நாம் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு வர வேண்டும். அப்ப எல்லா மனுஷர்களும் பரிசுத்தமா இல்லை, எல்லா மனுஷர்களும் இன்னும் பூர்ணமா வளரல. நம் ஒருவருக்கொருவர் ஒவ்வொரு நாளும் புத்தி சொல்லிக் கொண்டு வரும் பொழுது நம்மிடத்தில் உள்ள குறைகள் என்ன, என்னிடத்தில் இன்னும் என்ன வளர்ச்சியானது தேவைப்படுகிறது என்பதை என்ன செய்ய வேண்டும், யாவருமே சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப யாவரும் இன்னும் பரிபூர்ணமாய் வளருவதற்கான நேரங்கள் இன்னும் அதிகமாக இருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நாம் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருப்போம். அதற்காக நாம் தேவனுடைய வார்த்தைகளை நாம் தினந்தோறும் தியானிக்க வேண்டும். இடைவிடாமல் நாம் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு வர வேண்டும். அப்ப அந்த புத்தி சொல்லிக் கொண்டு வருவதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமானது நமக்கு முதலாவது இருக்க வேண்டும். அப்ப மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள், தேவனுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எனக்கு இல்லை என்று சொன்னால், தாழ்மையான இருதயம் இல்லை என்று சொன்னால், நிச்சயமாகவே நாம் சாத்தான் பக்கமாக சென்று விடுவோம். அப்ப சாத்தான் பக்கமாக இணங்கி போகக்கூடாது என்று சொல்லுவோமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தாழ்மையான இருதயம் நமக்கு வேண்டும். நாம் செய்கின்ற பாவங்களை நம்மை ஒருவர் சுட்டி காட்டும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமானது நமக்கு வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கட்டுவிக்கப்படக்கூடிய ஒரு மக்களாக நாம் காணப்படுவோம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இன்று கற்றுக்கொண்ட காரியமானது இடைவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு வருவதை நினைத்து விழித்திருங்கள். அப்ப இடைவிடாமல் என்று சொல்லும் பொழுது நாம் எந்த நாளிகையிலும் நாம் சாத்தானுக்கு அந்த நேரங்களை நாம் சாத்தான் பக்கம் ஒப்பு கொடுக்காமல் அந்த நேரங்களை நாம் பயன்படுத்தி ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு வருவதை என்ன செய்ய வேண்டும்? நாம் அதிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏவாள் அங்கே ஒரு நேரத்தை அவள் சாத்தான் பக்கம் சர்வத்தின் பக்கமாக கொடுத்தால் அவள் வஞ்சிக்கப்பட்டாள்.
அப்போ நாம் சாத்தானால் வஞ்சிக்கப்படாமல் இருப்பதற்காக நாம் எல்லா நேரங்களிலும் மிகுந்த ஜாக்கிரதையாயும் விழிப்பாயும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிகையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் நாம் வீணடிக்காமல் தேவனுடைய வார்த்தைகளை தியானிப்பதிலும் தேவனுடைய வார்த்தைகளை போதிப்பதிலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? மிகுந்த ஜாக்கிரதையாயும் விழிப்பாயும் இருப்போமாக. இதுவரை பொறுமையாக கேட்ட உங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த பாண்டிச்சேரி கிறிஸ்டியன் சபையாருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.